Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான் என்றால் யாரு? இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள் எல்லாருமே நீதிமான்கள். இயேசுவை விசுவாசிக்கிறவன் நீதிமான். நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்க வேண்டுமானால், தகப்பன் கிட்ட உரிமையோடு கேட்கணும். ஏன்னா அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள். நம்ம தேவன்கிட்ட வந்து, ஆண்டவரே, சிலுவையிலே என்னை நீங்கள் பெற்று எடுத்திருக்கிறீங்க, நான் உங்களுடைய பிள்ளை, எனக்கு இந்த தேவை இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்கிறது, நான் பாவத்துல ஓடிக்கொண்டிருக்கிறேன், அந்த பாவத்துல விழுந்து கொண்டிருக்கிறேன், அந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கும் ஆண்டவரே நீங்களால தான் முடியும் என்று உங்களுடைய ஜெபம் அப்படி இருக்க வேண்டும். சிலர் ஜெபிக்குவாங்க, நான் குப்பை, நான் பாவி, நான் ஒன்னுத்துக்கு உதவாதவன் என்று சொல்லுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த ஜெபம் கேட்கப்படுமானால், ஒரு தகப்பன் கிட்ட உரிமையோடு நீங்கள் உரிமையோடு கூட பேசுறீங்க பாருங்க, உரிமையோடு அவர் நாமத்தை சொல்லி கூப்பிடுறீங்க பாருங்க, அந்த ஜெபம் தான் கேட்கப்படும். நிறைய பேர் வந்து தாழ்மை என்று எது நினைக்கிறாங்க தெரியுமா? நான் குப்பை என்றால் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறார் என்று நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம தாழ்மையில் ஜெபம் அது அல்ல, நம்மளுக்கு இன்னும் தெரியல. தேவன் அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள், நம்ம நீதிமான் என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் அவன் எழுந்திருப்பான் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த பாவத்துல இருந்தாலும், எந்த அசுத்தத்துல விழுந்திருந்தாலும் தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த சின்ன செய்தி மூலியமா உங்களோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த பாவத்தை விட்டு தேவன பக்கம் திரும்புகிற பிள்ளைகளாக மாறுவீங்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் நீதிமான், தேவன் ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள். இந்த நாளிலே கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.